ఎక్స్పోజ్ పన్ను పోదు பண்ணும்போது తీ వెళ్ళి పడేయ కాటను ఓ నా నెనచ షూటింగ్ ముడిన్ జర్చన ఎప్పుడు ఇంద ఎప్పుడు వేల నడకొ అప్పు ఎప్పుడు ఇంద వేల నడకొ బి సీరియస్ అండి ఫోటోస్ వేన ఉండి కేటర్ లెట్స్ బిహేవ్ లైక్ ప్రొఫెషనల్స్ రైట్ రియల్లీ <laughs> it's impossible. Hey. Then let's make it possible, honey. <laughs> Rules of photography. Oh. More than a number feelings are uh, controlled by രണ്ടാവ നമ്മ ഫോക്കസ് വേല മറ്റ യോർ കേസ് ഫോക്കസ്മേൽ മറ്റും താമസ ബട്ടൻ വേല പടും പോരേ സത്തം തന്നെ അവനക്ക് കേക്കുമ്പോ കിളിക്ലിക് மூணாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபீலிங்ஸ்க்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க வேணாமா முதலவும் கடைமை அதுக்கப்புறம் தான் என்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு கிடைக்கும் Jangan sedam abrik pun lah

நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி என்னடா பண்ண போற நீ இத வேலைக்கே மாட்டியே ஆமா உன்ன மாதிரி இதெல்லாம் பேச்சுலர் பேசிக்கிறது இத பத்தி நாம தான் பேசணும் புரியுதா ஹே நாங்க எல்லாம் அப்படிதா என்னடா அசோ நீ செஞ்ச பாவத்துக்கு என்ன கூட்டு சேர்க்காதடா பாவம் புண்ணியனுக்கு ஜாலியான நேரத்துல நெக்ஸ்ட் பார்ட்டி Chukari. Achuela Pichukari. I remember the curry. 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 I

லுக்கியா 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 அந்த கப்பை கொஞ்சம் கீழே இருக்குங்க யா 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 தட்ஸ் வெரி வெரி குட் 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 ஸ்மைல் சேர்ஸ் சேர்ஸ் கேமராவை பாருங்க ஓகே தேங்க் யூ சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் யூ ஐம் அசோக் சார் டூ தௌசண்ட் நைன் பேக் அசோக்

Yeah, boys, come on. Um, nín anh đâu phải cầm bông này. kia Yeah. Um, ready. வெரி நைஸ் போட்டோகிராஃப் சார் சார் இந்த போட்டோலாம் சரி இல்லை சாரி சார் நீ ஒன்று பண்ண இந்த கேமராவை சர்வீஸ் கொடுத்துருவா இதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு சார் இப்போ தானே லேட்டஸ்டாக இதை வாங்கினது சாரி சார் எலக்ட்ரானிக் சிஸ்டம் இல்லையா ரிப்பேராக தான் செய்யும் வரேன் சார் பயன்படுத்து சோனியா போட்டோஷூட்டுக்கு போகலையா நான் கேன்சல் பண்ணிட்டேன் ஏதாவது பிரச்சனையா இதுக்கு தான் அப்சகா இருக்கிய நீ மட்டும் எப்படி இவ்வளவு தைரியமா இருக்க அப்ப நான் அப்சட் இல்லையா இட் வாஸ் an accident damn it அதுக்கு நாம என்ன பண்ண முடியும் ஒரு தடவையாவது போய் பாத்துக்கலாமே அஷுக் அஷுக் அந்த போன் செத்து போயிருக்கும் நினைக்கிறேன் நான் கே சொன்ன நீ கேக்கல எனக்கு தெரியும் சூர்யா انا இல்ல அஷுக் உன்ன மாதிரி என்ன ஈஸி எடுத்துக்க முடியல இட்ஸ் கில்லிங் மீ சூர்யா சூர்யா நான் சொல்றத கேளு சூர்யா லிசன் டு மீ சூர்யா சொல்லிய பெயிண்ட போற